மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் பேட்டி. கோவை அவிநாசி சாலையில் உள்ள பா.க மாவட்ட அலுவலகத்தில் இன்று மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறியதாவது: இந்திய துணை ஜனாதிபதி சி. இராதாகிருஷ்ணன் அவர்கள் பதவி ஏற்ற பிறகு முதன்முறையாக வரும் 28ஆம் தேதி காலை 10 மணிக்கு கோவை வருகிறார். அவருக்கு உற்சாகமான வரவேற்பு அளிக்க பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. விமான நிலையத்தில் வரவேற்பு அளித்த பின் கொடிசியா அரங்கில் நடைபெறும் நிகழ்ச்சியில் பங்கேற்கிறார். மேலும் காந்தி சிலைக்கு மாலை அணிவிக்கும் நிகழ்ச்சியும் நடைபெறும் என்றார். தொடர்ந்து பேசிய அவர், தமிழகத்தின் பெருமை தமிழரை துணை ஜனாதிபதி பதவிக்கு உயர்த்தியதில் பா.க முக்கிய பங்கு வகித்துள்ளது என குறிப்பிட்டார். அதேபோல ஒரு முட்டைக்கும் 40 ரூபாய் கமிஷன் கேட்கிறார்கள். மத்திய அரசு முன்கூட்டியே நிதி வழங்கியிருந்தும் மாநில அரசு உண்மை சொல்லவில்லை. நெல் ஈரத்தில் நனைந்து முளைத்து விட்டது. இதை எதிர்க்கட்சி தலைவர் இன்று நேரில் பார்வையிட்டுள்ளார் என்றார். அரசு ஊழியர்கள் போராட்டம் நியாயமானது. தேர்தல் அறிக்கையில் சொல்வது ஒன்றாகவும் ஆட்சியில் செய்கிற செயல் வேறாகவும் உள்ளது. மகளிர் உரிமை தொகையும் இன்னும் முழுமையாக வழங்கப்படவில்லை எனவும் தெரிவித்தார். திமுக அரசு மக்களுக்கு எதிரான அரசு. அவர்கள் பெருமை சொல்லிக் கொள்ளும் சாதனை 790 கோடி ரூபாய்க்கு மதுவிற்பனை செய்ததுதான். இது விரைவில் மாறும் என்றும் அவர் கூறினார். பைசன் திரைப்படம் குறித்து கேட்கப்பட்ட கேள்விக்கு நயினார் நாகேந்திரன் நகைச்சுவையாக, எனக்கு பைசல் பண்ண தெரியும், பைசன் தெரியாது என பதிலளித்தார். அதன்பின் குடியரசுத் தலைவர் பயணித்த ஹெலிகாப்டர் சிக்கியது குறித்த கேள்விக்கு பதிலளிக்காமல் அவர் புறப்பட்டுச்
ஒரு பெருமை, ஒரு தமிழரை துணை ஜனாதிபதியாக ஆக்கிய பெருமை பாரதிய ஜனதா கட்சிக்கு இருக்கிறது, பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு இருக்கிறது, நமது உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கும் இதில் மிகப்பெரிய பங்கு இருக்கிறது. அதில் நமக்கெல்லாம் இருக்க பெருமை, நமது கொங்கு மண்டலத்திலே அந்த தமிழர் வந்திருக்கிறார், இந்த பகுதியில் மக்களுக்காக பணியாற்றியவர், முதல் முறையாக அங்கே வர இருக்கிறார். அவர்களுக்கு நாங்களும் சிறப்பான முறையில் வரவேற்பு கொடுக்க வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு மாவட்ட தலைவர்களை நாங்கள் அழைத்திருக்கிறோம்.
என்ன ஷெட்யூல்?
ஷெட்யூல் காலையில் 10 மணிக்கு வந்து இறங்குறாங்க. 10 மணிக்கு வந்து இறங்கிட்டு அவங்க விமான நிலையத்தில் அவங்களுக்கு வரவேற்பு கொடுக்குறோம். அதனைத் தொடர்ந்து கொடிசியாவில் நடைபெறுகிற நிகழ்ச்சி. மாலை 4 மணிக்கெல்லாம் அவங்க திருப்பூர்,
அதற்கப்புறம் காந்தி சிலைக்கு மாலை போடுறாரு.
ஆமாம், காந்தி சிலைக்கு மாலை போடுறாங்க. அது பிறகு பேரூர் மடத்தில் அவங்களுக்கு வரவேற்பு ஆசையும் கொடுக்குறாங்க.
பேரூர் மடம், நூற்றாண்டு விழா கொண்டாடுறாங்க சாந்தலிங்க ராமசாமி.
அந்த நூற்றாண்டு விழா கொண்டாட்டத்திலையும் கலந்து கொண்டுக்கிட்டு 4 மணிக்கெல்லாம் திருப்பூர் போகிறாங்க.
இந்த கார்பரேஷனில் இருக்கக்கூடிய அந்த காந்தி சிலை வந்துட்டு ரொம்ப நெருக்கமான ஒரு இடம். ஒரு வைஸ் பிரசிடென்ட் வந்து அந்த இடத்துல நிகழ்ச்சி பண்ணுறது வந்து ரொம்ப கன்ஜஸ்டட் ஆயிரும். டவுன் ஹால் இருக்குது, பஜார் இருக்குது.
மாலை மட்டும்தான் போடுறேன்.
நீங்கள் சொல்கிறது உண்மைதான். இருந்தாலும் நம்முடைய தேச பிதா மகாத்மா காந்திக்கு ஒரு மரியாதை செலுத்தணுங்கிறதுனால மாலை மட்டும் போட்டு நிகழ்ச்சி அங்கே எதுவும் கிடையாது. மாலையை மட்டும் போட்டுட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்பிடுறாங்க.
சார், தஞ்சையில் வந்து மழையில் நனைஞ்சு நிறையா நெற்கள் வீணாயிருக்கு. அது முறையாக வந்து அரசு வந்து எந்த நடவடிக்கை எடுக்கலைன்னு சொல்கிறாங்க. எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி நேரில் பார்த்துருக்காரு. அதை பற்றி.
அதாவது தஞ்சாவூர் மாவட்டத்தில் டெல்டா மாவட்டத்துக்கு சொந்தக்காரன் அப்படின்னு நம்ம முதலமைச்சர் ரொம்ப பெருமையாக எப்பொழுதுமே சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த டெல்டா மாவட்டத்தை பற்றி அவங்க அக்கறைப்படுறதே இல்லை. பேருக்கு மட்டும் உரிமை மட்டும் கொண்டாடுறாங்க. கிட்டத்தட்ட 12 லட்சம் ஹெக்டேர் இன்றைக்கி எல்லாமே நீரில் மூழ்கி போயிருக்கு. அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, கொள்முதல் பண்ணது ஏற்கனவே நிறைய கொள்முதல் பண்ணது கொள்முதல் நிலையங்களில் வந்து வைக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. அதுலேயும் என்னென்னா உடனடியாக கொள்முதல் பண்ணணும். ஏன்னா இப்போ குறுவை சாகுபடி 22% ஈர பதம் இருக்குது. அதை அப்படியே எடுத்தால் தான் அவங்களுக்கு அந்த விவசாயிகளுக்கு அதனுடைய லாபம் கிடைக்கும். அதில் பார்த்திங்கன்னா அதில் வந்து கொள்முதல் நிலையங்களில் பார்த்திங்கன்னா ஒரு மூட்டைக்கு 40 ரூபா கமிஷன் கேட்குறாங்க. அது வீடியோலெல்லாம் பரவலாக வைரல் ஆகிட்டுருக்கு. ஒரு மூட்டைக்கு 40 ரூபா கமிஷன் கேட்குறாங்க. அதையும் ஒழுங்காக அவங்க பாதுகாக்கிறதுக்கு வைக்க முடியல தமிழக அரசாங்கத்தால். இப்பொழுது ஏற்கனவே இப்போ நம்ம மதிப்புக்குரிய இபிஎஸ் அவர்கள் பார்வையிட்ட போது அந்த வீடியோவில் நானும் பார்த்தேன். அதில் பார்த்திங்கன்னா அந்த பயிர் எல்லாமே மூழ்கி திருப்பி முளைச்சிருக்கு. அந்த விவசாயிகளுக்கு ஏற்கனவே பெருத்த நஷ்டம் ஏற்படும். அதில் ஏக்கருக்கு இவ்வளோ ஒரு கிட்டத்தட்ட அரசாங்கம் என்ன நிர்ணயம் பண்ணுதோ அதை வந்து விவசாயிகளுக்கு அவங்களுக்கு நஷ்ட ஈடாகவும் வழங்கணும். இந்த 22% ஈரப்பதத்தோடு அந்த நெல் கொள்முதலையும் அவங்க ஏற்பாடு செய்யணும்.
மழை பாதிப்பு சீரமைப்பு பணிகளை வந்து மேற்கொள்றதுக்கு மத்திய அரசு கடந்த முறையும் நிதி கொடுக்கல, இந்த தடவையும் பெரிய அளவில் எதிர்பார்க்க
ஒவ்வொரு வருஷம்.
மத்திய அரசு
முடியாது, இருக்கிறத வச்சு நாங்கள் சமாளிச்சுட்டு இருக்கிறோம்னு சொல்லி அமைச்சர் ரகுபதி சொல்லியிருக்காரு.
என்றைக்குமே உண்மையை அவங்க பேசுகிறதே இல்லை. ஒவ்வொரு ஆண்டுமே அதனுடைய பருவநிலை அறிகுறிக்கு முன்னாடியே 950 கோடி ரூபாய் கொடுக்குறாங்க. ஒவ்வொரு மாநிலத்துக்கு மாநிலம் அந்த நிதி வந்து வேறுபடும். அதில் தமிழகத்தை பொறுத்த மட்டும் எப்போ அட்வான்ஸாகவே கொடுத்துட்றாங்க. இப்போ இவங்க என்னென்னா எப்போ கேட்டாலும் 95% வேலை முடிஞ்சிச்சு அப்படிம்பாங்க. 95% இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ கேட்டீங்க முதலமைச்சரை போய் கேட்டிங்கன்னா எங்களுக்கு 95% வேலை முடிஞ்சுருக்கும்பாங்க. இப்போ உள்ளாட்சித்துறை அமைச்சர்கிட்ட போய் கேட்டிங்கன்னு வச்சுக்கிடுங்க, ஏற்கனவே நாங்கள் 5000 கோடி ரூபாய் செலவு பண்ணிட்டோம், இன்னும் மழையாக இப்போ தான் ஆரம்பிக்க போகுது, 5000 கோடி ரூபாய் எங்கே போய் செலவு பண்ணாங்கங்களுக்கு தெரியல எங்களுக்கு. அதில் வந்து கால்வாய்களுக்கு 2500 கோடி ரூபா, அப்புறம் 1500 கோடி ரூபா வந்து வருந்த தண்ணீர் தேங்காத இடங்களில் பார்க்கறதுக்கு 1500 கோடி ரூபா, இப்படி பிறகு 1032 கோடி ரூபா, இப்படின்னு இந்த வருஷ பிரகாரம் கணக்குகளை மட்டும் சரியாக காட்டுறாங்களே தவிர 5000 கோடி ரூபாய் எங்கே செலவழிச்சாங்கங்கிறது முதலமைச்சர்கிட்ட தான் கேட்கணும்.
இந்த சத்துணவு ஊழியர்கள், அங்கன்வாடி ஊழியர்கள்லாம் ஓய்வூதியத்தை கோர்ட்டு உத்தரவு கொடுத்து கூட ஓய்வூதியத்தை வந்து தமிழக அரசு தராமல் வஞ்சிக்கிறாங்க, பழைய இதுன்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. அவங்க போராட்டத்தை பற்றி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
உண்மையிலே அந்த போராட்டம் நியாயமானது. இவங்க தேர்தல் அறிக்கையிலே சொல்லியிருக்காங்க. தேர்தல் அறிக்கையில் சொன்ன எதுவுமே அவங்க செய்கிறதே இல்லை. நீங்கள் ஓல்டேஜ் பென்ஷன், ஓல்டு பென்ஷன் கொடுக்க ஸ்கீம் தரேன்னு சொன்னாங்க. அதை சொல்லி தான் ஆட்சிக்கே வந்தாங்க. இன்றைக்கி கிட்டத்தட்ட இன்னும் 3-4 மாதம் தான் இருக்குது. கிட்டத்தட்ட 4 மாதம் தான் தேர்தலுக்கே இருக்குது. அதனால் அவங்களால பணமும் இல்லை. ஆனால் மத்திய அரசு கொடுக்குற பணத்தை பூரா வேறு வழியில் செலவு பண்ணிவிட்டு மத்திய அரசு பணமும் தரல அப்படிங்கிறாங்க. இந்த அரசாங்கம் வந்து ஒட்டுமொத்த ஒரு வெகுஜன விரோத அரசாங்கமாக, மக்கள் விரோத அரசாங்கமாக இன்றைக்கி இருக்குது. துப்புரவு தொழிலாளர்கள் பிரச்சனை, பிறகு பார்த்திங்கன்னா மகளிர் உரிமை தொகை இன்னும் கொடுப்பாங்கிறாரு துணை முதலமைச்சர். இன்றைக்கி அநேகமாக தாய்லாந்தில் இருக்கிறதா சொன்னாங்க. பெங்களூர் போயிட்டு பெங்களூருக்கு தனி சார்ட்டர் ஃப்ளைட் எடுத்து தாய்லாந்து போயிருக்கிறதாக ஒரு செய்தியில் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இங்கே வந்து இன்னும் மகளிருக்கான உரிமை தொகை இன்னும் கொடுக்க வேண்டியிருக்கு. தேர்தல் அறிக்கையில் சொன்னாங்க 1000 ரூபா தருவோன்னு சொன்னாங்க. 1000 ரூபா யாருக்கு தருவோன்னு சொன்னாங்க? தகுதியுடைய பெண்களுக்கு அப்படின்னு சொன்னாங்க. அப்பயும் பெண்களை எப்படி வேறுபடுத்தி காட்டுவது என்பது திமுகவுடைய கைவந்த கலை. இது அமைச்சர், இன்னொரு அமைச்சர் சொல்லுவார், வேறு விதமாக பட்டை அடிச்சிருந்தால் ஒன்று, நாமம் போட்டால் ஒன்றுன்னு சொல்லுவாங்க. இப்படி எல்லாமே சொல்லிகிட்டு இருக்கிறாங்க இந்த அரசாங்கம். வெகு விரைவில் இந்த அரசாங்கம் வந்து வீட்டுக்கு போகக்கூடிய காலம் நெருங்கிவிட்டது.
சட்டமன்றத்தில் மேடம் பேசியிருந்தாங்க இல்லைங்களா, அந்த சாதி ஒழிப்பு சம்மந்தமாக காலனிகளை அழிக்க முடியுமா, பெயர்களை அழிக்க முடியுமான்னு, அது சம்மந்தமான கருத்து நீங்கள் சொல்கிறீங்க சார்.
அவங்க சொன்னால் நியாயமாக தானே சொல்லியிருக்காங்க.
அவங்க கேட்டாங்க, அதுக்கு அமைச்சருடைய பதில் பார்த்தீங்க இல்லைங்க.
அமைச்சர் அதான் இந்த சட்டமன்றத்தில் நாங்கள் கேட்குற கேள்விக்கும் அமைச்சர்கள் சொல்கிற பதிலுக்கும் எந்த விதமான சம்மந்தமே கிடையாது. நீங்கள் தொழில்துறையை பற்றி ஒரு வெள்ளை அறிக்கை வேணும்னு கேட்டோம். பாரதிய ஜனதா கட்சியும் கேட்டுச்சு, அதிமுகவும் கேட்டுச்சு. தொழில்துறை அமைச்சர் என்ன சொன்னார்? ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்து காட்டி இதுதான் வெள்ளை அறிக்கைன்னார். எவ்வளோ விளையாட்டுத்தனமாக இல்லையா இது? இப்படி தான் இந்த அரசாங்கம்.
சார் விஜய் எப்போ சார் வராரு? உங்க கூட்டணி.
அதை நீங்கள் அவர்கிட்ட தானே கேட்கணும்.
இல்லை, நீங்கள் தான் பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னாங்க சார். பாஜக தான் வந்து கரூர் விவகாரத்தில் வந்து தொடர்ந்து வந்து குரல் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு.
இல்லை, அதாவது கரூர் விவகாரத்தை பொறுத்த மட்டிலும் நாங்கள் வந்து அது விஜயாக இருந்தாலும் சரி, நீங்களே வந்து ஒரு அந்த மாதிரி ஒரு சம்பவத்தில் மாட்டியிருந்தாலும் சரி, எங்களுடைய நிலைமை அதே மாதிரி தான் இருக்கும். எந்த கட்சியை சேர்ந்தவங்களாக இருந்தாலும் தவறு எங்கே இருந்தாலும் நம்ம சொல்லி சுட்டி காட்ட வேண்டிய நம்முடைய கடமை தானே அது.
ஜெட்ஸி காலகட்டம் வந்துவிட்ட போதிலும் திருநெல்வேலி மாவட்டத்தில் இப்போ வரைக்கும் இறங்கினாலே எனக்கு பயமாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு படைப்பாளி மாரி செல்வராஜ் சொல்லியிருக்காரு. அந்த மாவட்டத்தை சேர்ந்தவர் இன்னைக்கு வரைக்கும் அந்த ஊரில் அந்த மாதிரி தான் நிலவரம் இருக்கா சார்?
அவர் எந்த அடிப்படையில் சொல்கிறாருங்கிறது எனக்கு தெரியல. அதே மாவட்டத்தில் இருந்து தான் நானும் வந்திருக்கிறேன்.
அதனால தான் உங்ககிட்டயே கேட்குறோம் சார்.
இல்லை, அதுதான் எனக்கு எந்த அடிப்படையில் அவர் சொல்கிறாங்கிறது தெரியல. ஒவ்வொருடைய கருத்துக்கள் மாறுபடும் இல்லையா? ஒவ்வொருடைய வியூ, உங்களுடைய எண்ணங்களும் உங்களுடைய செயல்பாடுகளும் நீங்கள் பார்க்கக்கூடிய பார்வைகளும் வித்தியாசமாக இருக்கும். இப்போ திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதியிலே பார்த்தீங்கன்னாக்கி நான் சார்ந்த ஒரு சமுதாயம் மெஜாரிட்டி ஒன்றும் கிடையாது. எல்லா சமுதாயமும் எனக்கு ஓட்டு போடுறாங்க. அது ஒவ்வொருத்தருடைய நடவடிக்கைகள் இருக்குது.
சார், தொடர்ந்து சாதி ரீதியிலான மோதல்களே படமாக எடுக்கிறத நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
அது உண்மையிலேயே பெரிய தவறான ஒரு விஷயம்.
பைசன் பார்த்துருக்கீங்களா சார்? பைசன் பார்த்துருக்கீங்களா?
எனக்கு யாரையாவது பைசல் பண்ண தெரியும், எனக்கு பைசல் பார்க்க தெரியாது.
ஏன்னா இன்னும் இரட்டை குவளை முறைகள், இன்னும் சாதி ஒடுக்கல், அடுக்குமுறை, அந்த அடக்குமுறை அதிகரிச்சுட்டே இருக்குது தமிழகத்தில். அதாவது கொங்கு மண்டலத்தில் கொஞ்சம் ஜாஸ்தியாகவும் இருக்குது. அதுதான் சட்டமன்றத்துலையும் பேசுனீங்க. பட் அதுக்கான குரல் பிஜேபியிலேருந்து இன்னும் வரலையே.
இங்கே எனக்கு நீங்கள் ஒரு தவறான செய்தி சொல்கிறீங்க.
தமிழ் கொங்கு மண்டலத்தில் எங்கேயுமே.
இல்லை, அதை நான் சொல்லியிருந்தேன்.
கிணத்துக்கடவு சொல்லுங்க.
கொங்கு மண்டலத்தில், அதாவது தமிழ்நாட்டிலே அமைதியான பகுதி இந்த கொங்கு மண்டலம்.
கிணத்துக்கடவு சொல்லுங்க.
நான் எல்லா மீட்டிங்கில் கூட சொல்லுவேன். என்னையும் நிறைய பேர் என்ன பேசுவாங்கன்னா, என்ன கண்ணு எப்படி இருக்க என்னையே பேசுகிறாங்க. அவ்வளோ அமைதியாக அவ்வளோ சாஃப்டாக இருக்கக்கூடிய ஒரு மண்டலம். இதில் ஒரு செய்தி நீங்கள் புதுசாக கேட்குறீங்க, எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது.
ஏன்
அமைதியான ஊர் தான் சார். பஸ்ஸவே எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்டாப் விட மாட்டேங்கிறாங்க சார்.
பஸ்ஸே விட மாட்டேங்கிறாங்க. அது
அது முதலமைச்சர்கிட்ட கேளுங்க. நீங்கள் போக்குவரத்து அமைச்சர் வந்தால் கேளு.
இல்லை, பல பகுதியில் கொட்டாங்குச்சியிலையும் குடிக்கிறது.
கோர்ட்டு வரைக்கும் போய் தான் பஸ் ஸ்டாண்ட்லேயே எக்ஸ்ட்ரா ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கு போக வேண்டிய நிலைமை இருக்குது சார்.
பல பகுதியில் கொட்டாங்குச்சியில் தான் டீயே கொடுக்குறாங்க.
அதை பற்றி எனக்கு தெரியல. ஏதாவது இருந்தால் நம்ம சொல்லுங்கள், பார்த்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தீபாவளி எல்லாம் நீங்களும் கொண்டாடி இருப்பீங்க, நல்லா கொண்டாடி இருப்பீங்க. இந்த தமிழக அரசு செய்த சாதனை என்ன தெரியுமா? 800 கோடி ரூபாய்க்கு சாராயத்தை மட்டும் விற்றுருக்காங்க.
890 சார்.
890 பாருங்கள், எவ்வளோ கரெக்டாக சொல்கிறாரு பாருங்கள். 890 கடந்த வருஷத்தை விட 150-200 கோடி ரூபா ஜாஸ்தியாக விற்றுருக்காங்க. இதுதான் தமிழக அரசுடைய சாதனை. இதனால் மக்களுக்கு ஏற்படுகின்ற வேதனை வெகு விரைவில் எல்லாம் மாற்றி அமைக்கப்படும். நன்றி, வணக்கம்.
என்ன பிஎம் ஸ்ரீ திட்டத்தில் வந்துட்டு கேரளா அரசு இப்போ இணைஞ்சிருக்கு, எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. தமிழ்நாடு அரசு எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்குது. இப்போ வந்து அவங்க நாங்கள் சேர்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 1400 கோடி ரூபா பணத்தை நாங்கள் எதுக்கு விடணும் அப்படின்னு கேட்குறாங்க.
1000 நாள் பணத்தை
1400 கோடி மத்திய அரசு கொடுக்க வேண்டிய பணத்தை வந்துட்டு நாங்கள் எதுக்கு விடணும், அதனால் நாங்கள் இந்த திட்டத்தில் சேர்றோம் அப்படின்னு சொல்கிறாங்க கேரளா அரசு.
யார் சொல்கிறாங்க?
கேரளா கவர்மெண்ட் பிஎம்சி ஒத்துட்டாங்க. அதே மாதிரி
அதாவது கேரளாவில் வந்து அவங்க வந்து மக்கள் நலனில் அந்த மக்களுடைய வாழ்க்கை முன்னேற்றத்தில் அக்கறையோடு இருக்காங்க.
பிஎம் ஸ்ரீ
ஒரு சின்ன உதாரணம், நீங்கள் அந்த கேரளா முதலமைச்சர் வந்து 10,000 கோடி ரூபாய்க்கான மத்திய அரசு பணத்தை துறைமுக திட்டத்துக்கு அங்கே கோவளத்துக்கு வாங்கிட்டு போயிட்டார். அவர் எதிராக இருந்தால் கூட அந்த மக்கள் நலனில் அக்கறை இருக்காங்கிறத காட்ட தான் அது காட்டுது.
விழிஞ்சு மேம்.
விழிஞ்ச மேற்பட்டு
சமீப காலம் பிஜேபியோட கம்யூனிஸ்ட் ஆட்சி வந்துட்டு இணைந்து போகுதுன்னு பார்க்குறீங்களா?
அங்கே என்ன நடக்குன்னு எனக்கு தெரியாது. நீங்கள் கேட்குறீங்க.